வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. இன்று நவக்கிரக காரகத்துவ வரிசையில் சகோதர காரகன் செவ்வாயை பற்றி பார்ப்போம். செவ்வாய்க்கு இரண்டு விதமான காரகத்துவங்கள் உண்டு. ஜாதகரின் சகோதரனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றாலும், வீடு மனை இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றாலும், பெண்ணுக்கு கணவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றாலும் செவ்வாயை தான் பார்க்க வேண்டும். செவ்வாய் நன்றாக இருப்பவர்களுக்கு வீடு மனை இருக்கும், சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாயின் நிலையை வைத்து ஆட்சி, உச்சம், நீசம், பகை இவைகளை வைத்துத்தான் பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். செவ்வாய் பகவானின் பெயர்கள் பூமன், குருதி, வக்கிரன், மகான், துறவி, மங்களன், குஜன், தாராசுதன், புலவன், ருத்ரன், தரணிகுமரன். செவ்வாய் பகவான் குறிப்பது சகோதரம், மனவலிமை, இரத்தம், சுரங்கம், அடுப்பு, பூமி, நிலம், உடல் வலிமை, வெட்டுக்காயம், உணர்ச்சி வசப்படுவது, விரோத குணம், வீண் சண்டை, முரட்டுத்தனம், போர்க்குணம், கர்வம், செங்கல் சூளை, காவல்துறை அதிகாரி, அரசு தொழில்கள், சமையல் கலை, ஆயுதம் செய்தல், அறுவை சிகிச்சை மருத்துவர், சட்டிப்பானை செய்தல், பூமி தொழில், அதிகார தோரணை, போராளிகள் குணம், போக்கிரித்தனமான பேச்சு, தன்னம்பிக்கை, மிகுந்த தைரியம், கம்பீரமான பேச்சு, சொன்னதை செய்யும் குணம், போர்க்களமான குடும்ப வாழ்க்கை, அதிகாரத்தினால் செல்வாக்கு பெறுதல், நிலம் மூலம் ஆதாயம், கட்டுக்கடங்காத கோபம், துணிச்சல், வீரம், அசையாத சொத்துக்கள், நிலத்தில் முதலீடு, வேளாண்மையில் ஈடுபாடு, எந்திரங்கள் வைத்திருப்பது, எந்திர சம்பந்தமான உயர்கல்வி, நெருப்பின் மூலம் காயங்கள், வழக்குகளில் வெற்றி, பிரிவினை, சிறை தண்டனை, எதிர்பாராத விபத்துக்களால் காயம், எதிரிகளின் பிரச்சனையை சமாளிக்கும் வல்லமை, தைரியம், பகை, முரண்பாடு, பாவங்கள் செய்யும் துணிவு, வீண் சண்டையில் ஈடுபடுவது, இரத்தம் சம்பந்தமான நோய், சகோதர வழக்கு, கருத்து வேறுபாடு, ஆதிக்க மனப்பான்மை உணர்வு, அதிக கோபம், கோபம் படபடப்பு, அதிகாரம் மிகுந்த ஆளுமை தன்மையுள்ள தொழில்கள், மின் அணுவியல், மின்சாரம் சம்பந்தமான வேலை, சகோதர வகையில் பகை, அடிதடி, வெட்டுக்குத்து, கைகலப்பு போன்ற கொடூர செயல்கள் செய்வது, இரத்த சம்பந்தப்பட்ட நீண்ட நாள் நோய், நீண்ட பகை, கொலை, பாதக செயல்கள் செய்தல், போர்த்தளபதி, அறிவியல் அறிஞர், விஞ்ஞானி, எந்திர மேலாளர், ஆணை பிறப்பிக்கும் தொழில், பண்ணை தோட்டம், சீருடை தொழில், தொழிலாளர் வழி நன்மை, நிலம் பூமி வியாபாரம், வெடிமருந்து, ரசாயனம், தீயணைப்புத்துறை போன்றவையும், கராத்தே, தடகளம், விதவை தொடர்பு, கட்டிடக் கலைஞர்கள், விபத்து, ஈகோ, படைப்பிரிவு, முருகன், முட்செடிகள், கலகம், போராட்டக்காரர்கள் போன்றவற்றையும் குறிக்கும். செவ்வாயின் காரகம் பால் ஆண்பால், உலோகம் செம்பு, தானியம் துவரை, மலர் செண்பகம், சுவை துவர்ப்பு, ரத்தினம் பவளம், நிறம் சிவப்பு, வாகனம் அன்னம், பறவை கோழி, தேவதை முருகன், வழிபாடு குங்குமம், ஜாதி சத்திரியன், திசை தெற்கு, தத்துவம் நெருப்பு, நோய் பித்தம், பதவி தளபதி, உறவு சகோதரன் கணவன், உடலில் எலும்பு மச்சை மற்றும் சிவப்பணு, இடம் சமையலறை, நட்பு sooriyan chandran guru sukran kethu, பகை puthan sani rahu, நட்பு ராசிகள் சிம்மம் தனுசு மீனம், பகை ராசிகள் மிதுனம் துலாம் கன்னி கும்பம், ஆட்சி வீடு மேசம் விருச்சிகம், உச்ச வீடு மகரம், நீச வீடு கடகம். செவ்வாய் பகவானின் தொழில்கள் பூமி தொழில், அரசு வேலை, காவல்துறையில் வேலை, இராணுவம், விவசாயம், நெருப்பு, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், சமையல் கலை, பொறியியல் துறை, மின்துறை, சுரங்கத்துறை, உலைக்கூடம், தீயணைப்புத்துறை, சட்டிப்பானை, செங்கல் சூளை, அறுவை சிகிச்சை, மருத்துவம், உலோகப் பொருட்கள், தாது பொருட்கள், ஆயுதங்கள் செய்தல், கருவிகள் செய்தல், கல் உடைத்தல் மற்றும் கல் வியாபாரம் போன்றவை. இன்று நவக்கிரக காரகத்துவ வரிசையில் சகோதரக்காரனாகிய செவ்வாய் பகவானை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.